Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, ஆயிலே சேர்க்காம நம்ம அருமையான ஒரு chicken fry தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஆயில் வந்து இப்போ எல்லாமே கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி உள்ள ரெசிபியெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ எடுத்து காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்காக நான் வந்து அரை கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ஒரு பவுலில் அரை கிலோ சிக்கன் நீட்டாக வாஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். உங்கள் கே காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நிறைய ஹீப்டு ஸ்பூனாக ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். மசாலாலாம் கூடி போகக்கூடாது. அடுத்ததாக நாம் கரம் மசாலா பவுடர், அது ஒரு டீஸ்பூன். ஒரு டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக நம்ம பெப்பர் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பெப் பெப்பர் சேர்க்கும்போது. இனி இதில் வந்து நாம் நீங்கள் வந்து லெமன் ஜூஸ், லெமன் இருந்துன்னா ஒரு டீஸ்பூன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வினிகர் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்க்குறேன் நான். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். சாதாரண நம்ம ஃப்ரை பண்ணுறது சேர்ப்போமே அந்த மாதிரி தான். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். பார்த்துட்டு வேணால் திருப்பி சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரம் வச்சுருக்கலாம். உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுருக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நான் போட்ட உப்பு வந்து கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பெப்பர் பவுடரும் இந்த மிளகாய் தூள் சேர்த்த போது காரம் கரெக்டாக தான் இருக்கும். மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன். இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்க்குறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் பாலில் நாம் எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸை அதில் சேர்த்துடலாம். இதை வந்து முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம்.
கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு ரெடி பண்ணணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சிடலாம். ஏன்னா சிக்கன் வந்து நல்லா வேகணும். ஒரு பத்து நிமிஷமாக நம்ம இந்த மாதிரி வேக வைக்கணும். மூடி போட்டுடலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. நான் பத்து நிமிஷம்னு சொன்னேன். ஒவ்வொரு தீ பா பார்த்துருக்கும், அந்த சூட்டுக்கு தக்கபடி இருக்கும். நீங்கள் எப்படி ஆனாலும் சிக்கன் வேகணும், அவ்வளோதான். நல்லா வேகும்போது நம்ம இந்த தேங்காய் பால்லாம் வற்றி ரெடி ஆகிடும். இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். தேங்காய் பால் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இன்றைக்கி தேங்காய் பால்லேருந்து தான் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எவ்வளோ தேங்காய் பால்லேருந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் கிடைக்கும் தெரியுமா? அப்படி பார்த்தாலுமே இது நல்லது தான். நம்ம ஆயிலில் டைரெக்டாக ஃப்ரை பண்ணுறதை விட இது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கும். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நம்ம தேங்காய் பால்லாம் வற்றி கரெக்டாக வரும்போது அந்த பீசஸ் எல்லாம் நல்லா வெந்துடும். மூடி போட்டுருங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் பால்லாம் கொஞ்சம் வற்றி இருக்குது. உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்தேன், ஆனால் கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உப்பு வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து கரெக்டு நான் போட்டது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக எடுக்கணும் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்கும் இந்த மாதிரி எடுத்தாலும். நம்ம இப்போ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுவோம். பாருங்கள், தேங்காய் பால்லாம் நல்லா வத்திடுச்சு. இனி வந்து நாம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பிரட்டி எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வரட்டி எடுக்கும்போது தேங்காய் பாலோட வாசமும் அந்த டேஸ்ட்டும் எல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து கிளறிப்போம்.
பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இப்போ வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் அப்படி வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன் ஒரு வாசத்துக்காக. உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்தா போதும். அது ஒன்றும் சேர்க்கணுன்னு கட்டாயம் கிடையாது. நல்லா கலரிப்போம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இந்த பீசஸ் எல்லாம் எல்லாம் நல்ல மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பீசஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. திருப்பி திருப்பி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து கிளறி விட்டுப்போம். ஹை ஃப்ளேமில் வச்சதுனால நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான நம்ம chicken fry நம்ம ஆயிலே சேர்க்கலை, ரெடி ஆயிடுச்சு. அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா நம்ம மீண்டும் சந்திக்கலாம். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். Thank you.